எல்லோருக்கும் வணக்கங்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய துப்புரவு பணிகள்ற அடுத்த நாளில் வந்திருக்கிறோம். ஒரு ரெண்டு மூணு நாள் கழியத்தான் வந்து நாங்கள் இன்றைக்கு கடைசியாக பார்த்தீங்கன்னா இரவோடு இரவாக இந்த பூமரங்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சு நாங்கள். நீங்கள் பாருங்கள் இவ்வளோ வடிவாக இருக்குண்டு, வடிவாக காட்டுங்க உறவுகளுக்கு. நான் கொஞ்சம் இந்த பூக்கண்டுகளில் கொஞ்சம் பூக்கண்டுகள் விரும்பி சரியா பூமரங்கள் எல்லாம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொப்ஸ்ரீ, மிகவும் விலை மதிப்பு கூடிய மரம். இந்த மரம் வளர்ந்து வாரத்துக்கே கண்ணால் ஆகும். அன்னாசி இங்கே பாருங்க, அன்னாசி வச்சிருக்கேன். அன்னாசி பார்த்தீங்களா? இதெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இதெல்லாம் கொஞ்சம் படியா பூமரங்களை காட்டுங்க என்னோடய உறவுகளுக்கு. நார்மல் வேலைன்னு தான் நான் நினைச்சேன் நான். ஆனால் நிறைய வேலைகள் இருக்குது செய்கிறதுக்கு. இதெல்லாம் வந்து பொட்ஸுக்குள்ளே வச்சு வடிவாக்கணும். இதெல்லாம் இந்த பிளாஸ்டிக் இதுக்குள்ளே போட்டுக்கிறேன். அதெல்லாம் மாற்றி அழகான சாடிகளுக்குள்ளே வச்சு வச்சால் அந்த மாதிரி இருக்கும். சரியா? எங்களோட உறவுகள் பார்க்குறாக்கள் எப்படி சாடிகளுக்கு வைக்கணும்னு பார்த்து சொல்லுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வைப்போம். இங்க பாருங்க, இதெல்லாம் தொங்க விடலாம். ஓகே, என்னடா அப்போ அந்த ஷர்ட்டை போட்டு கொண்டு இருக்கான் ஒரே மாதிரி மூன்று மூன்று நாலு மணி நீங்கள் நினைக்கக்கூடாது. இது என்ற ஒர்க் யூனிஃபார்ம். சரியா? வேலைக்காக போட்டு பாவிக்கிறது. இந்த ஓட்டை கொஞ்சம் காட்டுவோம் முடியும். இந்த ஓடு கூட காலத்துக்கு பிறகு இந்த ஓடு பாருங்க, ஏற்கனவே எடுத்துட்டோம். கொஞ்சம் இதுக்கு கரையான் பிடிச்சிருக்குது. நாளைக்கு இந்த வீடு ரிப்பேர் பண்ணக்குள்ள காட்டின ஓடு போல கிடக்கு. சரியா? இங்கே பாருங்க, அது பார்க்கவே பயங்கரமாக கிடக்கு. இப்போ மேலே ஷீட் மாதிரி இருக்கிறாங்க. ரைட், இந்த ஓடு பாரு, இந்த ஓட்டை காட்டுங்க அப்படின்னு கரையான் பார்த்தீங்களா? இங்க பாருங்க, கரையான் கூடுகள். சரியா? மட்டும் அப்படியே வாங்க. ஆ, அங்கே வாங்க. இந்த அண்டு நாங்கள் விஷ ஜந்தோன்னு நிற்குது திரும்ப. எப்படி மற்ற சில இதுகளை நாங்கள் எரிக்க வேண்டியதான் இருக்குது. அப்போ குப்பையை கொஞ்சம் எரிக்கிறோம் நாங்கள், அதை காட்டுவோமா? நீங்கள் பூரா சொல்லக்கூடாது, தேவையில்லாத சுத்தாளத்துக்கு தீங்கு விளைவிக்கிறாண்டு.
இன்றைக்கு முழுக்க முழுக்க இங்கால பக்கம் தான் எங்களோட வேலைகளை நாங்கள் செய்ய போகிறோம். ஓகே, எங்களை துப்புரவு பணிகள் இங்கால செய்யணும், அப்புறம் அங்கால கிணத்தடி பக்கம் செய்யணும். அப்புறம் பார்ப்போம். இதை கொஞ்சம் துப்புராக்கி நாங்கள் நோம்பலா. ஓகே ரைட், இன்றைக்கு நாங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த கிணத்தடி துண்டை துப்புராக்க போகிறோம். இங்கே கிணறு கிணறு நான் நினைக்கிறேன் சந்திரமுகி காலத்தில் இருந்த கிணறுன்னு நினைக்கிறேன். அப்படி தான் அந்த கிணறு இருக்குது. அதை நாங்கள் துப்புராக்கி எடுக்க போகிறோம். இங்காலையும் தென்னம்பிள்ளைகள்ற மட்டைகள் எல்லாம் இருந்த தென்னை ஓலைகள் பாருங்க. இதுதான் தென்னை ஓலை. இது வந்து இந்த அடிமட்டைன்னு சொல்லுவாங்க. இதை வெட்டி எரிக்கிறதுக்கு எடுப்பாங்க. சில இடங்களில் பழைய அந்த காலத்து வன்னியிலெல்லாம் யாழ்ப்பாணத்துலேயும் தான் வேலியெல்லாம் அடைக்கிறதுக்கு எடுக்கிறவங்க அடிமட்டை. இங்கே பாருங்க, இது வந்து பன்னாடை. சிலாக்கள் நாங்கள் பன்னாடை என்று எல்லாம் பேசுவோம். அந்த பன்னாடை தான் இது. இது வந்து பாலை. இந்த பாலை இந்த பன்னாடையெல்லாம் வந்து இந்த தென்னம்பிள்ளையில கிடைக்கிற ஒரு என்னென்னு சொல்கிறது, விறகு விறகு எரிக்கிறதுக்கு பாவிக்கிறது. இன்றைக்கு எப்படியும் இந்த துண்டை துப்புராக்கிறோம். மற்ற இடமெல்லாம் சும்மா பார்த்தா சொர்க்கம் பூமிங்க, வந்து பாருங்க. சரியா? நாங்கள்லாம் அவங்கள துப்புராக்கிட்டோம். இப்போ இங்கால தான் துப்புரவாக்க வேண்டியிருக்குது. இன்றைக்கி இந்த மட்டையெல்லாம் எடுத்து போட்டு துப்புராக்கி முடிச்சுட்டு போனோம்னா சரி. இது பார்த்தீங்கன்னா இது வந்து காஞ்சி போன தேங்காய்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க. நாங்கள் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொப்பரை இருக்கும். எடுத்து நாங்கள் எண்ணெய் காய்ச்சி போத்தலில் அடைக்க போகிறோம். தேவையான கேளுங்க விற்கிறோம். சரி, ஆயிரம் ரூபா ஒரு போத்தல், ஒரு போத்தல் ஆயிரம் ரூபா கேட்டால் தருவோம். ஓகே, இதை இதை காட்டு. இது வாங்க கருவேப்பிலை. சரியா? எதிர்காலங்களில் நாங்கள் தெரிந்தானே பிஸ்னஸ்கள் தொடங்கல தெரியும், தூளும் திரிச்சு விற்போம். அப்போ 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 இந்த திரு கருவேப்பிலை தான் இது நாங்கள் போட்டு வடிவா இயற்கையான முறையில் நாங்கள் நல்ல தூளெல்லாம் செய்வோம். ஓகே, நான் சொன்ன மாதிரி நிறைய பின்னாலையும் தென்னம்பிள்ளைகள் நிற்குது. செபுல நீர் மற்ற தென்னம்பிள்ளையும் இருக்குது. மற்ற நிறைய வேப்ப மரங்கள் நிற்குது. வடகம் செய்கிறதுக்குரிய பூக்களும் அதில் கிடைக்கும். நாங்கள் அதுவும் செய்து உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் சின்னா சின்னா தயாரிப்புகள். ஓகே, இனிமேல் பார்ப்போம். நாளைக்கும் சில நேரம் வந்து வேலையில் செய்வோம். நாளைக்கு என்ன செய்கிறோம்ன்றதையும் காட்சிப்படுத்த ரெடி தயாராக இருக்கிறேன். இதுவரை இணைந்து கொண்ட எல்லா உறவுகளுக்கு நன்றி. நிறைய நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வர இருக்குது. சேனலை பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா? சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்களை பாருங்கள். உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்படி வீடியோக்கள் உடம்பு நீங்கள் பார்க்க மாட்டீங்க. யாழ்ப்பாணத்தில் எங்களோட சேனலில் மட்டும்தான் இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.